தமிழா தமிழா பார்வையாளர்களுக்கு வணக்கம். உலக தொழிலாளிகளுக்காக ஒட்டுமொத்தமாக தன் வாழ்நாள் முழுவதும் சிந்தித்த காரல் மார்க்சினுடைய லண்டன் சமாதியிலிருந்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். இந்த உழைக்கும் மக்களுக்கான தலைவன் காரல் மார்க்ஸ் 1700 புத்தகங்களை படித்து உலகத் தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகத்தினுடைய அடித்தளத்தை சுரண்டுகிற ஆதிக்க சக்திகளை எதிர்த்து அவர் மிகப்பெரிய யுத்தம் வாழ்நாள் முழுவதும் நடத்தி கொண்டே இருந்தார். உலகத் தொழிலாளர்கள் அத்தனை பேரும் அவர் ஒரு ஆதர்ச புருஷன். இந்த போராட்டம் என்பது அவர் உலக மக்களுக்காக, உலக தொழிலாளர்களுக்காக, பாட்டாளி வர்க்கத்திற்காக, பாட்டாளி வர்க்கம் உலகை ஆள வேண்டும் என்பதற்காக நடத்திய ஒரு மிகப்பெரிய யுத்தம். இந்த யுத்தம் இன்றளவும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவுக்கு எதிராக, உலக ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக அந்த யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த யுத்தத்தை தொடர்ந்து அவர் மறைந்தாலும் அவர் நடத்தி கொண்டே இருக்கிறார். இந்த அவருடைய நினைவிடத்திற்கு நான் வந்து சேருவதற்கு என் வாழ்நாளிலே 65 வயது கடந்து விட்டது. இருந்த போதிலும் என்னுடைய இறுதி லட்சியம் நிறைவேறிவிட்டது. பல போராளிகள் மிகப்பெரிய இரண்டாவது உலக யுத்தத்திலே இறந்து போன இந்த மிகப்பெரிய சமாதி பல ஏக்கர் கணக்கில் பல ஆயிரம் சதுர அடியிலே இந்த சமாதி நிறைந்திருக்கிறது. பல போராளிகள் ஏறக்குறைய இரண்டாம் உலக யுத்தத்திலே போராடியவர்களை இந்த நாடு நினைவு கூறுகிறது. அதிலே ஒரு வாசகம் எனக்கு பிடித்தது, நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்போம், எங்களை நினைத்து கொண்டிருப்பவர்கள் இருக்கும் வரை என்று சொல்லுகிறது. அதே புகழ் அஞ்சலி தான் இந்த காரல் மார்க்ஸுக்கும். அவரை வாழ்ந்து கொண்டே இருப்பார். காரணம், அவரை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய உலக தொழிலாளிகளுடைய மனதில் அவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். அவரை யாரும் எந்த ஆதிக்க சக்தியாலும் எந்த அமெரிக்க சக்திகளாலும் அவரை அழித்துவிட முடியாது. ஆனால் இங்கு வந்து பார்க்கிற பொழுது கண்ணீர் தான் நம்மையும் தாண்டி மூட்டுகிறது. காரணம், ஒரு ஒடுக்கப்பட்ட இடத்தில், ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திலே அவரை அடக்கம் செய்திருக்கிறார்கள். உலக பாட்டாளிகள் அத்தனை பேருக்கும் சிந்தித்த இந்த மிகப்பெரிய உத்தமனுடைய சமாதி ஏதோ ஒரு மூலையிலே எங்கோ இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம், அன்றைய ஆட்சி கட்டத்தில் உழைப்பவனுக்கு, அதாவது கம்யூனிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய ஒரு வன்மம் தலைதூக்கி இருக்கிறது. அதையும் மீறி அவர் ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பா வழியாக லண்டனுக்கு வந்து சேர்ந்துதான் அவர் தன்னுடைய இறுதி நாட்களை அவர் கழிக்க முடிந்திருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். அவருடைய மனைவி ஜென்னி உலக புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய வர்த்தக குடும்பத்தில், கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவரும் அந்த ஜென்னி மார்க்சனுடைய வாழ்க்கை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய போராளி குடும்பங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும். ஜென்னியும் மார்க்ஸும் வாழ்ந்ததைப் போல உலகத்தில் யாரும் வாழ்ந்திருக்க முடியாது. காரணம், இரண்டு பேரும் உலக பாட்டாளிகளுக்காக ஒட்டுமொத்தமாக தன்னுடைய உயிரையே பணயம் வைத்தவர்.